அன்பார்ந்த நேர்களே, Yaar Ivar நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய வாழ்க்கை பிரச்சனைகள் நம்மால் கையாள முடியாத நிலைக்கு போகும்போது வாழ முடியும் என்ற நம்பிக்கையை நாம் இழக்கின்றோம். அநேகர் இதனால் தான் தங்கள் வாழ்க்கையை முடித்துக்கொள்ள நினைக்கின்றார்கள். தற்கொலை வாழ்க்கையின் பிரச்சனைகளுக்கு தீர்வு அல்ல. நம்பிக்கையற்ற சூழ்நிலையில் தெய்வம் நமக்கு உதவி செய்ய ஆயத்தமாய் இருக்கிறார். அதை எப்படி பெற்றுக்கொள்வது என்பதை பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நமக்கு விளக்க வருகிறார் பாஸ்டர் பால்ராஜ் அவர்கள்.
நண்பர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை தொடர்பு கொள்வதிலே நாங்கள் மிகவும் சந்தோஷப்படுகிறோம். நாம் வாழ்கிற இந்த உலகத்திலே எப்பொழுது வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்கிற ஒரு சூழ்நிலையிலே நாம் வாழ்கிறோம். இன்றைக்கு நம்மை சுற்றி நடக்கிற விஷயங்கள் எல்லாம் அதைத்தான் நமக்கு நிரூபிக்கிறது. திடீரென்று எழும்புகிற போர், திடீரென்று எழும்புகிற கலவரங்கள், திடீரென்று நாம் கேள்விப்படுகிற கொள்ளை நோய், திடீரென்று உருவாகிற இயற்கை சீற்றங்கள், சில நேரங்களில் எதிர்பாராத நிலைகளிலே நாம் இப்படிப்பட்ட அதிர்ச்சியான தகவல்களுக்குள் போய்விடுகிறோம். மாத்திரமல்ல, அதனாலே நாம் கஷ்டப்படுகிறோம். ஒரு நம்பிக்கையற்ற வாழ்க்கை சூழ்நிலைகளை பல நேரங்களிலே நம்முடைய மனித வாழ்க்கையிலே நாம் சந்திக்கிறோம் இல்லையா? பல நேரங்களிலே இதெல்லாம் நினைக்கும் போது நாம் சோர்ந்து போகிறோம். வேதாகமத்தில் இப்படிப்பட்ட நம்பிக்கையற்ற சூழ்நிலைகள் உருவாகும் போது ஒரு மனிதனுக்கு கடவுளுடைய ஒத்தாசை, கடவுளுடைய உதவி எப்படி அவனுக்கு வருகிறது என்பதை மிக தெளிவாக இந்த பரிசுத்த வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது. ஆனால் இது ஏதோ ஒரு மாயாஜால வித்தை அல்ல. பல நேரத்தில் நாம் கடவுளை மாய சக்தியாக பயன்படுத்த நினைப்போமானால் அது தவறு. கடவுள் ஒருபோதும் மாய சக்தியை போல உங்கள் வாழ்க்கையிலே அவர் செயல்பட மாட்டார். இயேசு கிறிஸ்து என்கிற இந்த தெய்வம் அவருடைய வார்த்தையின் மூலமாக இந்த பரிசுத்த வேதாகமத்திலே அவர் எப்படிப்பட்டவர் என்பதையும், அவருடைய தன்மைகள் எப்படிப்பட்டது என்பதையும், அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் என்பதையும் அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். எனவே அதன் வழியாகவே அவர் மனுக்குலத்தை தொடர்பு கொள்ள அவர் ஆசைப்படுகிறார். எனவே இதை குறித்து ரெண்டு கொரிந்தியர் என்கிற புத்தகத்தில் முதல் அதிகாரத்தில் பவுல் என்கிற கடவுளுடைய மனிதர், இவர் இயேசு கிறிஸ்துவினுடைய நற்செய்தியை அந்த நாட்களிலே சுமார் ஒரு ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அன்றைக்கிருந்த உலகத்தின் கடைகோடிகளுக்கும் கொண்டு சென்ற ஒரு படித்த மெத்த படித்த ஒரு ஞானி அவர். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் தொண்டனாய் அவர் மாறின பிறகு அநேக வாழ்க்கையின் சிக்கல்களிலே போராட்டங்களிலே அவர் போகும் சூழ்நிலைகள் அவருக்கு உருவானது. ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலெல்லாம் அவர் எவ்விதமாக கடவுளிடத்திலிருந்து ஒத்தாசையை பெற்றுக்கொண்டார், எவ்விதமாக கடவுள் நமக்கு உதவி செய்கிறார், எந்த இடத்திலெல்லாம் அவருடைய உதவி நமக்கு கிடைக்கிறது என்பதை அவர் சொல்லுவதை நீங்கள் கவனிக்கலாம். நான் ஒரு வசனத்தை உங்களுக்காக படிக்கிறேன், கவனியுங்கள். அவர் இவ்விதமாக சொல்லுகிறார்: நாங்கள் எங்கள் மேல் நம்பிக்கையாயிராமல் மரித்தோரை எழுப்புகிற தேவன் மேல் நம்பிக்கையாய் இரு இருக்கத்தக்கதாக மரணம் வரும் என்று நாங்கள் எங்களுக்குள்ளே நிச்சயத்திருந்தோம் என்று அவர் சொல்லுகிறார். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே பவுல் இருந்தார் என்று நாம் இங்கே வாசிக்கிறோம். மரணம் வரும் என்று நிச்சயத்திருந்தோம். எங்களால எங்களை காப்பாத்திக்க முடியும் என்கிற எல்லா நம்பிக்கைகளையும் நாங்கள் இழந்து விட்டோம். எல்லா நம்பிக்கைகளையும் நாங்கள் இழந்து விட்டோம். இனி எங்களால் எங்களை காப்பாத்திக்கிறதுக்கு வழி இல்லை என்கிற நிலைக்கு நாங்கள் வந்து விட்டோம். மேல என்ன சொல்றாரு? பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்று போகத்தக்கதாக எங்கள் பலத்திற்கு மிஞ்சின அதிக பாரம் எங்களுக்கு உண்டாயிற்று. பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்று போகத்தக்கதாக, அந்த நாங்கள் உயிரோட இருப்போங்கிற நம்பிக்கையே போ போச்சு எங்களுக்கு. பலத்துக்கு மிஞ்சின பாரம் எங்களுக்கு உண்டாயிற்றுன்னு சொல்றார். அதை தான் நான் சொன்னேன். இதை வந்து வாழ்க்கையில எல்லா நேரத்திலையும் நம்ம எதிர்பார்த்து இருக்கிறோமா? இல்லை, இல்லையா? பிழைப்போம் என்கிற நம்பிக்கையே எங்களுக்கு இல்லாமல் போச்சு. மூணு விஷயத்த சொல்றாரு அவரு. ரெண்டாவது அவர் வந்து சொல்றாரு பலத்துக்கு மிஞ்சின பாரம் அப்படின்னு சொல்றாரு. மூணாவது சொல்றாரு மரணம் வரும் என்பது நிச்சயம், கன்ஃபார்மா டெத்து வந்து எங்களுக்கு உண்டு அப்படின்ற நிலைக்கு அவர் போயிட்டார்.
சரி, இந்த சூழ்நிலையில அவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தன் சொந்த இரட்சகராக இந்த பவுலையா ஏற்றுக்கொண்டிருந்தார். அவர்தான் நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்த தெய்வம் என்பதை அவர் நம்பி தன் வாழ்க்கையில ஏற்றிருந்தார். அவருடைய தொண்டனாக அவர் இருந்தார். அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த சூழ்நிலையில இருக்கும்போது எங்களுக்கு முதல்ல என்ன தேவைப்பட்டது? ஆறுதல் தேவைப்பட்டது. அந்த சூழ்நிலையில அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறான ஒரு ஆறுதல் எங்களுக்கு தேவைப்பட்டது. இப்ப நம்ம சொல்லிடுறோம் ஆறுதல் அப்படின்னு. எல்லா நேரத்திலும் ஒரே விதமா அது இருக்குதானா? இல்லை. ஒருவேளை வியாதியினுடைய தன்மைக்கேற்றவாறு மருந்துகளுடைய தேவையும் அதிகரிப்பது போல நம்முடைய வாழ்க்கையில சூழ்நிலைக்கு ஏற்ற விதமாக தான் நம்முடைய மன ரீதியான தேவைகளும் நமக்கு இருக்கிறது இல்லையா? இப்போ அவர் என்ன சொல்றாரு? இந்த நேரத்துல கடவுள் எங்களுக்கு எப்படி இருந்தார்னு சொல்றாருன்னா, மூணாவது வசனத்துல சொல்றாரு, சகல விதமான ஆறுதலின் தேவனுமாய் இருக்கிறவருக்கு ஸ்தோத்திரம். அது எப்படி ஆரம்பிக்கிறார்னா, நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனும் இரக்கங்களின் பிதாவும் சகலவிதமான ஆறுதலின் தேவனுமாய் இருக்கிறவருக்கு ஸ்தோத்திரம். அப்ப அவர் எப்படி பார்த்தார் கடவுளை? அவர் இரக்கங்களுக்கு பிதாவாகவும் சகலவிதமான ஆறுதலுக்கும் அவர் கடவுளாகவும் அவரை பார்த்தார், அனுபவித்தார். நண்பர்களே, ஒருவேளை இப்ப நான் சொல்ற இந்த சூழ்நிலைகள்ல நீங்க எந்த நிலையில இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஒருவேளை எல்லா விதமான சூழ்நிலைகளினால நெருக்கப்பட்டு, நான் சொன்ன மாதிரி பலத்துக்கு மிஞ்சின பாரம், ஒருவேளை தப்பி போன்ற நம்பிக்கையே கிடையாது, மரணம் நிச்சயமாய் வரும் என்கிற நிலை, அப்படி ஒரு சூழ்நிலையில நீங்க இருந்தால், கைவிடப்பட்ட நிலையில நீங்க இருப்பீர்களானால், நான் சொல்றேன், அதே இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் அவர் இரக்கங்களின் பிதாவாகவும் சகலவிதமான ஆறுதலின் தெய்வமாகவும் உங்கள் வாழ்க்கையில் அவர் இருப்பார், நிச்சயமாய் இருப்பார். என் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, இயேசுவே எனக்கு உம்முடைய ஆறுதலை தார், என்னை உம்முடைய பிள்ளையாய் மாற்றும். நீங்க உங்கள் வாழ்க்கையை ஆண்டவருக்கு கொடுங்க, நிச்சயமாக அந்த ஆறுதல் உங்க வாழ்க்கையில வேலை செய்யும். மனிதனால் கொடுக்க முடியாத, மனிதனால் எடுக்க முடியாத ஒரு ஆறுதலும் தேறுதலும் உங்களுடைய இக்கட்டான சூழ்நிலையிலே உங்களுக்கு கொடுப்பதற்கு ஆண்டவர் காத்திருக்கிறார். இக்கட்டான சூழ்நிலையே வராதுன்னு ஆண்டவர் சொல்லலை. நீ என்னுடைய பிள்ளையாயிரு, உன் வாழ்க்கையில எந்த இக்கட்டுமே வராதுன்னு ஆண்டவர் சொல்லலை. உலகத்துல இருக்கிற வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்க தான் செய்யும். ஆனால் அவர் கூட இருப்பார், உன்னை ஆறுதல் படுத்துவார். மனிதனால் கொடுக்க முடியாத அளவுக்கு அந்த ஆறுதல் உன் வாழ்க்கையில இருக்கும். பவுல் சொல்றாரு, எங்களுக்கு உபத்திரவம் பெருகிற அளவுக்கு அவருடைய ஆறுதலும் பெருகுகிறது. ஐந்தாவது வசனத்தில் அவர் சொல்றாரு, பாடுகள் எங்களிடத்தில் பெருகுகிறது போல அவருடைய ஆறுதலும் பெருகுகிறதுன்னு சொல்றார். எவ்வளவு தூரம் எனக்கு பாடுகளும் உபத்திரவங்களும் பெருகினாலும் கடவுளுடைய ஆறுதலும் பெருகுகிறது. அந்த ஆறுதலை அவர் உங்களுக்கும் கொடுக்க, நம்பிக்கையற்ற சூழ்நிலையில் இருக்கிற உங்களுக்கு கொடுக்க அவர் காத்திருக்கிறார். இரண்டாவதாக, அது ஒரு நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கை. இது ஒரு ஆறுதல் நிறைந்த வாழ்க்கை மாத்திரமல்ல, இது ஒரு நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கை. இப்ப நம்பிக்கையற்ற சூழ்நிலையிலே ஒரு நம்பிக்கை. என்ன நம்பிக்கை? நான் என்ன படித்தேன் இப்போ உங்களுக்கு அந்த பகுதியில்? முதலாம் அதிகாரத்தில் அவர் என்ன சொல்றாரு? ஒன்பதாவது வசனத்துல, நாங்கள் எங்கள் மேல் நம்பிக்கையாயிராமல் மரித்தோரை எழுப்புகிற தேவன் மேல் நம்பிக்கையாய் இருக்கத்தக்கதாக அப்படின்னு அவர் சொல்றார். இப்ப எங்க மேல எங்களுக்கு எந்த நம்பிக்கையும் கிடையாது, நம்பிக்கையற்ற சூழ்நிலை. ஆனால் மரித்தவர்களை கூட உயிரோடு எழுப்ப வல்லமை உள்ள ஒரு கடவுள் மேல் நாங்கள் நம்பிக்கையாய் இருந்தோம் அப்படின்னு அவர் சொல்றார். ஸோ உங்களுடைய எல்லா விதமான சூழ்நிலை, நம்பிக்கையற்ற சூழ்நிலைகளிலே அவர் உங்களுக்கு நம்பிக்கையாக இருப்பார், நம்பிக்கைக்கு உரியவராக இருப்பார். அந்த பிரச்சனையிலே நீங்கள் அவரை நோக்கி உண்மையாய் கூப்பிடுவீர்களானால், அந்த பிரச்சனைகளிலே நீங்கள் தவறு செய்யாமல், தவறான வழிகளை நாடாமல், பொய்யான காரியங்களுக்கு நீங்கள் சாயாமல், துன்மார்க்கமான வழிகளுக்கு நீங்கள் போகாமல், அவரை மாத்திரம் நீங்கள் நம்புவீர்களானால் உங்களுக்கு கூட இருந்து அவர் உதவி செய்வேன் அப்படின்னு சொல்றார். என்ன சொல்றாரு? அதுக்கு அடுத்த வசனத்துல அவர் என்ன சொல்றாருன்னா, அப்படிப்பட்ட மரணத்தினின்று அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுது தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று நம்பி இருக்கிறோம். மூணு கால நிலைகள்ல அதை சொல்றார். தப்புவித்தார், தப்புவிக்கிறார், தப்புவிப்பார். தப்புவித்தார் என்றால் கடந்த நாட்கள், தப்புவிக்கிறார் என்றால் இது நிகழ்காலம், தப்புவிப்பார் என்றால் எதிர்காலம். நிச்சயமாய் அதை அவர் எங்களுக்கு செய்வார். உங்களுக்கு அவர் நம்பிக்கைக்குரியவராக இருப்பார், நம்பிக்கையாக இருப்பார். நம்பிக்கையற்ற வாழ்வில் அவர் உங்கள் ஆறுதலாய் இருப்பார். நம்பிக்கையற்ற வாழ்வில் உங்கள் நம்பிக்கையாய் இருப்பார். உங்கள் வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் உங்களோடு பயணிப்பார். எங்களுடைய அனுபவம் அதுதான். வாழ்க்கையில் நாங்கள் தாண்டி செல்லுகிற எல்லா அனுபவங்களிலும் அவர் எங்களோடு இருக்கிறார் என்கிற நம்பிக்கையோடு நாங்கள் முன்னேறுகிறோம். மூன்றாவதாக அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், இந்த விதமான சூழ்நிலைகள் உருவாகும் போது, நம்பிக்கையற்ற சூழ்நிலைகள் உருவாகும் போது மனிதர்கள் தங்களுடைய உண்மையை இழந்து விடுவார்கள். அதாவது அவங்களுடைய அந்த சரியாக இருக்கணும், சரியாத்தான் நடக்கணும் அப்படின்ற அந்த உறுதியை அவங்க இழந்துருவாங்க. போங்க, இவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு, இப்போ இப்போ எப்படி இருக்கிறதா அப்படி இருக்கிறதா பேசுறீங்க, எப்படி இருந்தா என்ன அப்படின்னு அவன் சொல்லுவோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவை தங்கள் கடவுளாய் ஏற்றுக்கொள்கிற மனிதனுக்கு கடவுள் கொடுக்கிற ஒரு பெரிய பலம் என்ன தெரியுங்களா? நம்பிக்கையற்ற சூழ்நிலையில அவர் உங்களுக்கு ஆறுதலா இருப்பார். நம்பிக்கையற்ற சூழ்நிலையில அவர் உங்களுக்கு நம்பிக்கையா இருப்பார். அதே நேரத்துல நம்பிக்கையற்ற சூழ்நிலையில எவ்வளோ பிரச்சனையா இருந்தாலும் நீங்கள் உண்மை உள்ளவர்களாய் கடவுளுக்கும் மனிதர்களுக்கும் முன்பாக நடப்பதற்கு அவர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்க மனசாட்சிக்கு பாதகம் இல்லாம கடவுளுக்கும் மனிதனுக்கும் முன்பாக உண்மையாய் நிற்பதற்கு அவர் உங்களுக்கு பலன் தருவார். அப்புறம் என்னங்க இவ்வளோ பிரச்சனை வந்த பிறகு அதெல்லாம் பேசிக்கிட்டு அப்படின்னு நீங்க சொல்ல வேண்டியதில்லை. கீழே பவுல் சொல்றார், பன்னெண்டாவது வசனத்துல சொல்றாரு, மாம்சத்திற்கேற்ற ஞானத்தோடே நடவாமல் தேவனுடைய கிருபையினால் நாங்கள் உலகத்திலேயும் விசேஷமாக உங்களிடத்திலேயும் கபடமில்லாமல் திவ்ய உண்மையோடே நடந்தோம் என்று எங்கள் மனது எங்களுக்கு சொல்லும் சாட்சியே எங்களுக்கு புகழ்ச்சியாய் இருக்கிறது. எங்க மனசாட்சிக்கு முன்னால நாங்க சொல்றோம், நாங்க உங்களுக்கு முன்னால. அவர் இந்த கடிதத்தை யாருக்கு எழுதுறாரோ அவங்ககிட்ட அவர் பேசுறார். அவர் சொல்றாரு, உங்களுக்கு முன்னால திவ்ய உண்மையோட நடந்தோம். திவ்ய உண்மைன்னா அர்த்தம் என்ன தெரியுங்களா? கடவுளுக்குரிய உண்மையோட, அல்லது ஒரு தெய்வீக உண்மையோடே நாங்கள் நடந்து கொண்டோம். பல நேரத்தில் நம்முடைய பண்புகளை எது பாதிக்குது? நம்ம சுற்றி இருக்கிற சூழ்நிலை பாதிக்குது இல்லையா? நம்மளும் பார்க்குறோம், சரி இப்படிலாம் நல்லா இருந்தால் முடியாது, இப்படிலாம் இறங்கினா தான் முடியும் அப்படிங்கிற மாதிரி நிலைமைக்கு போகிறோமா இல்லையா? நீங்கள் அந்த நிலைக்கு போகாமல் இருக்கணும்னா நீங்கள் ஆண்டவர்கிட்ட வந்துடணும். எந்த நிலையிலும் என் மனசாட்சிக்கு கடவுளுக்கு முன்னாலேயும் மற்றவங்களுக்கு முன்னாலேயும் நான் உண்மை உள்ளவனாக நடந்து கொள்வேன். பவுல் சொல்றாரு, ஒரு நம்பிக்கையற்ற சூழ்நிலையில எங்களுக்கு இயேசு மூன்று விதமான நம்பிக்கையாக இருந்தார். ஒன்று, அவர் எங்களுக்கு ஆறுதலாக இருந்தார். இரண்டு, அவர் எங்களுடைய பிரச்சனையில எங்களை பாதுகாக்கும், எங்களை வழிநடத்தும் நம்பிக்கைக்குரியவராக இருந்தார். மூன்றாவதாக, எங்களுடைய உண்மை என்கிற பண்பை, எங்களுடைய உண்மை என்கிற தன்மையை மனுஷருக்கு முன்பாகவும் கடவுளுக்கு முன்பாகவும் நாங்கள் பாதுகாத்து கொள்வதற்கு, நேர்மையாய் நடப்பதற்கு எங்களுக்கு உதவி செய்தார். ஏன் நம்ம உலகத்துல சமாதானத்தை கெட்டு போகுது பல நேரத்துல? மனிதர்களிடத்தில் உண்மை இல்லை. அது ஒரு தான் ரீசன். அதனாலதான் குடும்பத்துல பிரச்சனை, அதனாலதான் வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, அதனாலதான் நமக்கு சமுதாயத்துல பிரச்சனை. எல்லாரும் எல்லா விஷயத்திலையும் உண்மையா இருப்பாங்கன்னு சொன்னா இந்த நிலை நமக்கு நீடிக்கவே நீடிக்காது. ஆண்டவர்ட்ட சொல்லுவோமா, இப்படிப்பட்ட ஒரு தெய்வம் எனக்கு வேண்டுமே, இப்படிப்பட்ட ஆண்டவர் எனக்கு வேண்டுமே. தாராளமாக அவர் உங்களுடைய வாழ்க்கையில வர ஆசையா இருக்கிறார். உங்களுக்காக அவர் சிலுவை என்கிற மரத்திலே ரத்தம் சிந்தி மரித்தவர், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தவர் என்பதை ஒருபோதும் நீங்கள் மறக்காதிருங்கள். அதை வெறும் படமா எங்கேயாவது பார்த்துட்டு நீங்க வணக்கம் போட்டுட்டு போறது வேண்டாம். அவரை உள்ளத்துல நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க. அந்த சிலுவையை பார்க்கும் போதெல்லாம் நினைங்க, இயேசு என்கிற இரட்சகர் இந்த சிலுவை என்கிற கொடூரமான மரத்திலே எனக்காக ரத்தம் சிந்தி மரித்து மூணாவது நாள் உயிரோடு வந்திருக்கிறாரு. அவர் இன்னைக்கும் உயிரோடு இருக்கிறாரு. சொல்லுவீங்களா? ஆண்டவரே, இந்த நம்பிக்கையற்ற வாழ்க்கையில எனக்கு உம்முடைய ஆறுதலை தாரும், உம்முடைய நம்பிக்கையான துணை எனக்கு தாரும், உம்முடைய உண்மைக்கு நான் பாத்திரவானாய் நடக்க எனக்கு உதவி செய்யும், என் வாழ்க்கையை மட்டும் கொடுக்குறேன்னு நீங்க சொல்வீங்களா? சில வினாடிகள் நான் சொல்ற ஜெபத்தை நீங்க விரும்புனீங்கன்னா நீங்க எங்க இருந்தாலும் பரவாயில்ல. ஒருவேளை நீங்க மொபைல் ஃபோனில் இந்த ப்ரோக்ராமை பார்த்தாலும் சரி, டிவியில் பார்த்துட்டு இருந்தாலும் சரி, இருக்கிற இடத்துல உங்களை கடவுளுக்கு முன்னால் நீங்க கொடுங்க. பிரார்த்தனை செய்வோமா? நான் சொல்ற ஜெபத்தை நீங்க சொல்வீங்களா?
நீங்கள் இயேசுவின் அன்பையும் பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவரே உங்கள் பாவத்திற்காக தேவன் அருளிய பலி என உணர்ந்து விசுவாசத்துடன் அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுங்கள். இது உங்கள் இருதயத்தின் வாஞ்சியை வெளிப்படுத்துமானால் இந்த விசுவாச ஜெபத்தை இப்பொழுதே ஜெபியுங்கள். அப்பொழுது அவர் உங்கள் வாழ்க்கையில் வருவார். இது ஒரு ஜெபத்தின் மாதிரி. முதலில் நான் சொல்லுகிறேன். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இந்த ஜெபம் உங்கள் உள்ளத்தின் விருப்பத்தை வெளிப்படுத்துமானால் இப்பொழுதே நீங்கள் இருக்கும் இடத்தில் இந்த ஜெபத்தை ஜெபியுங்கள். நான் இந்த ஜெபத்தை ஒவ்வொரு வாக்கியமாக சொல்லும்போது நீங்களும் அமைதியாக சொல்லுங்கள். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இப்பொழுது நீங்கள் இந்த விசுவாச ஜெபத்தை ஜெபித்துள்ளீர்கள். இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையில் வரும்படி அழைத்திருக்கிறீர்கள். அவரை வேண்டிக் கொள்ளும்போது அவர் வருவதாக வாக்களித்துள்ளதால் அவர் வாக்களித்தபடியே வந்துள்ளார் என்பதை நிச்சயமாய் அறிந்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றும் நீங்கள் தேவனுடைய பிள்ளையாகி நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டீர்கள் எனவும் உறுதி கொள்ளுங்கள்.
நண்பர்களே, நீங்கள் ஜெபித்திருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். தொடர்ந்து உங்களுக்கு ஆலோசனைகள் தேவைப்படுமானால் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அவருடைய அன்பிலே நீங்கள் வளருவதற்கு உங்களுக்கு தேவையான ஆலோசனைகளை சொல்ல நாங்கள் காத்திருக்கிறோம். பிரார்த்தனை செய்து நாம் நிறைவு செய்வோமா? என்னோடு சேர்ந்து நீங்கள் இந்த பிரார்த்தனையிலே ஈடுபடலாம். அன்பின் தகப்பனே, நம்பிக்கையற்ற உலகத்திலே வாழ்கிறோம். நம்பிக்கையற்ற சூழ்நிலைகள் எங்களை சூழ்ந்திருக்கிறது. எங்களுக்கு உதவி செய்யும். யாரெல்லாம் உம்மை நோக்கி ஜெபித்தார்களோ அவர்களுடைய வாழ்க்கையிலெல்லாம் உடைய நம்பிக்கையை கொடுத்து, ஆறுதலை கொடுத்து, உண்மையை கொடுத்து உம்முடைய மக்களாக நிலைப்படுத்தும். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களையும் ஆண்டவரே இந்த உண்மையை உணரும்படி உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
உலக மாயையிலே உழலும் என் நண்பா, உலகம் ஒரு நாள் கைவிடும் போது நீ எங்கே நண்பா, என் நண்பா, நீ எங்கே நண்பா? உலக மாயையிலே பொன்பொருளெல்லாம் உன்னை ஒரு நாள் கைவிடுமே நண்பா. பொன்பொருளெல்லாம் உன்னை ஒரு நாள் கைவிடுமே நண்பா. சாவை வென்ற சத்தியர் இயேசு கைவிடார் நண்பா, என் நண்பா, கைவிடார் நண்பா. உலக மாயையிலே உழலும் என் நண்பா, உலகம் ஒரு நாள் கைவிடும் போது நீ எங்கே நண்பா, என் நண்பா, நீ எங்கே நண்பா? உலக மாயையிலே உறவுகளெல்லாம் உன்னை ஒரு நாள் கைவிடுமே நண்பா.
உறவுகளெல்லாம் உன்னை ஒரு நாள் கைவிடுமே நண்பா. உத்தமரான சத்தியர் இயேசு கைவிடார் நண்பா, என் நண்பா, கைவிடார் நண்பா. உலக மாயையிலே உழலும் என் நண்பா, உலகம் ஒரு நாள் கைவிடும் போது நீ எங்கே நண்பா, என் நண்பா, நீ எங்கே நண்பா? உலக மாயையிலே அழகு மாயை இளமை மாயை அறிவாயோ நண்பா. அழகு மாயை இளமை மாயை அறிவாயோ நண்பா. அன்பான இயேசு அழைக்கிறாரே, வந்திடுவாய் நண்பா, என் நண்பா, வந்திடுவாய் நண்பா. உலக மாயையிலே உழலும் என் நண்பா, உலகம் ஒரு நாள் கைவிடும் போது நீ எங்கே நண்பா, என் நண்பா, நீ எங்கே நண்பா? உலக மாயையிலே உழலும் என் நண்பா, உலகம் ஒரு நாள் கைவிடும் போது நீ எங்கே நண்பா, என் நண்பா, நீ எங்கே நண்பா?
நம்பிக்கையற்ற சூழ்நிலையில் இயேசுகிறிஸ்து நம்மோடு கூட இருந்து நமக்கு உதவி செய்ய விரும்புகிறார் என்றும், இயேசு கிறிஸ்துவை நம்முடைய வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளும் போது அவர் நமக்கு உதவுகிறார் என்றும் கேட்டோம். நம்மை பாவத்தில் இருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் விடுவிக்கவே தெய்வமாய் இருந்த இயேசுகிறிஸ்து இந்த உலகில் மனிதனாக வந்து நம்முடைய பாவத்தை தன் மீது ஏற்றுக்கொண்டு நமக்கு பதிலாக சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தார். மரித்த இயேசுகிறிஸ்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்தார்.
உங்களுடைய தவறுகளை இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லி அவர் உங்களுக்காக மரித்தார் என்று நம்பி அவரை உங்கள் வாழ்வில் ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் போது உங்கள் பாவத்தை மன்னித்து உங்களோடு இருந்து உங்களுடைய பிரச்சனையை எதிர்கொள்ள உதவி செய்வார். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு தெய்வத்தின் உதவியை பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா? உங்களுக்கு ஆலோசனை கூறவும் உங்களுக்காக ஜெபிக்கவும் ஆவலாய் இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி:
ஒளியும் வாழ்வும் இயக்கம், சி இருபத்தி ஆறு, ஜெய்நகர், திருவெறும்பூர், திருச்சிராப்பள்ளி ஆறு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று மூன்று. அலைபேசி எண் ஏழு ஐந்து ஒன்பது எட்டு ஒன்று மூன்று ஏழு நான்கு நான்கு ஒன்று மற்றும் ஒன்பது நான்கு எட்டு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு நான்கு நான்கு ஒன்று. Email I D T V at Lala dot O R G dot I N.
இவ்வளவு நேரம் இந்நிகழ்ச்சியை கண்டு களித்தமைக்கு நன்றி. இயேசு கிறிஸ்து கொடுக்கும் உண்மையான நிம்மதி உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. ஒளியும் வாழ்வும் இயக்கம் சார்பாக உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். வணக்கம்.